அடுத்துக்கிட்டு கையில் ஒரு கோப்பையை வச்சு வாழ்வே மாயம் நாடகம் விடும் நேரந்தான் உச்ச காட்சி. ஐயய்ய, அதோட கதை அப்படி இருக்கும் படம். நீங்கள் வேணா எனக்காக ஒரு தடவை தொலைக்காட்சியில் போட்டால் தவறாமல் பாருங்க. ஒன்றும் இல்லை, மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வா. சும்மா பேருக்கு பாவலர் வரதராசன் போட்டாங்க, எனக்கு பெரிய ஒரு பேரை. ஆனால் எழுந்தது எங்கள் அப்பா சின்ன சின்ன சந்தங்கள்ல அப்படி மடக்கி எழுதக்கூடிய நீங்கள் தந்தன தந்தன தாளம் வரும் புதுராகம் வரும் அதில் சந்தன மல்லிகை வாசம் வரும். அப்பெல்லாம் நாங்கள் படிக்கும்போது என்ன சந்தன மல்லிகை எப்படிங்க வாசம் அதில் வரும் அப்படின்னா கேடுற அந்த பாட்டை கேட்டால் வரும்டா. என்னங்கப்பா என்ன அதில் வந்து பொண்ணுமணில அன்பை சுமந்து சுமந்து மொத்த பாட்டை படத்தையும் அந்த ரெண்டு ரெண்டரை நிமிஷம் பாடலில் கொண்டு வந்திருப்பாங்க அப்பா இளையராஜாவும் அண்ணன் உதயகுமாரும். இந்த மாதிரி மெல்லிசையும் எழுத முடியும், கவிதைத்தனமாகவும் எழுத முடியும். அந்த பகல் நிலவு படத்தில் பூமாலையே இளந்தோல் சேரவா நீங்கள் மிகச்சிறந்த இசையை வந்து வழங்கியிருப்பாங்க. அது அந்த இசையை வந்து அந்த பாடலை வந்து நாங்கள் படிக்கும்போது என்னுடைய நண்பர்கள்லாம் அதை பாட்டு போட்டியில் பாடுவாங்க. வந்தனம் அந்த பாட்டெல்லாம் பாடினா என்ன நினச்சி பார்க்க முடியாது. அந்த நீலவான ஓடையில் அந்த பாட்டெல்லாம் ஏ அப்பா. அப்புறம் வாழ்வே வாழ்வே மாயம் வந்து ஒரு தத்துவம், வாழ்க்கை தத்துவம். வாலி ஐயாவும் அப்பா ஜேசஸ் அந்த அந்த இணைவில் உச்சக்கட்ட காட்சியில பாட்டை போட்டு உட்கார வைக்க முடியும்னு ஒரு இசையமைப்பாளர் நிரூபிச்சிருக்காருன்னா யாராவது சொல்லுங்க. கிளைமாக்ஸ் சண்டை தானங்க எடுப்பீங்க, என்னப்பா சண்டை தானே எடுப்பீங்க நீங்க. அது அண்ணன் கமலஹாசன் மாதிரி ஒரு நடிகரை வச்சுக்கிட்டு மரண படுக்கையில படுத்திருக்கிற ஒருத்தனை வச்சு பாட்டை போட்டு படத்தை உட்கார வச்சிட முடியும்னா அது எங்க அப்பாவோட முடியும்னு காட்டியிருப்பாப்ல. அதெல்லாம் பெரிய பெரிய சாதனை தான். எல்லாரும் க உச்சக்கட்ட காட்சி வந்துருச்சு, அப்புறம் ரெண்டாவது இருந்து சண்டை ஆரம்பிச்சு அப்படி போய் அப்படி போய் பரபரப்பாகணும். நிழல் தேடும் கிளி இங்கே நிஜம் காணுமா, எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சி நிற்கும் பாலாட்டு, எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சி நிற்கும் பூங்காற்று. இந்த தலைமுறையில் சிறந்த எழுத்தாளர்களில் ஒருவன் என் தம்பி அஜயன் பாலா. அவன் படைப்பாளியா வருவது. என் தம்பி வெற்றிமாறன் திரைக்கதை எல்லாரும் சிறப்பாக கதையை நல்லா சொல்வார்கள், அது கற்பனையில சொல்லிடலாம், அதற்கு ஒன்றும் இல்லை. திரைக்கதை அமைச்சிடலாம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு. ஆனால் ஒரு எழுத்தாளங்கிறவனுடைய பணி மிகச்சிறப்பு. அதில் வந்து உங்களுக்கு தெரியும், இலக்கியம் பொய் பேசலாம், புராணம் இதிகாசம்லாம் பொய் பேசலாம், வரலாறு உண்மையை மட்டும்தான் பேச முடியும். அப்படிப்பட்ட வரலாற்று உண்மையை பதிவு செய்யக்கூடிய ஒரு படைப்பாளி தான் என் தம்பி அஜயன் பாலா. தம்பி வெற்றிமாறன் அவர்கள் வந்து புதினங்களை, அதாவது நாவல், அதையெல்லாம் எடுத்து பதிவு செய்வார். படமாக கொண்டு வந்திருக்காரு. அப்பா பாலுமகேந்திரா எடுத்திருக்காங்க, அப்பா மகேந்திரன்லாம் எடுத்திருக்காங்க. ஆனால் இப்போ இப்போதான் இந்த தலைமுறையில் ஒரு எழுத்தாளனே படைப்பாளனாக வருவது தமிழ் திரையுலகில் இதுதான்.
முதல் முறை தம்பி அஜய் எவ்வளோ வேணாலும் பாராட்டலாம். ஆனால் என்னென்னா அவன் கொஞ்சம் கால இடைவெளி ஆயிடுச்சு. இங்கே குறிப்பிட்ட எல்லோரும் சொன்னது மாதிரி இருந்தாலும் பரவாயில்லை. தென்னை வந்து பத்து வருஷத்தில் அஞ்சு வருஷத்தில் இப்போல்லாம் மூணு வருஷத்தில் பலன் தர தென்னைலாம் இருக்குது. ஆனால் அதனுடைய ஆயுள் ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம்தான். ஆனால் பனை அப்படி அல்ல. இந்த தலைமுறை நாம் நட்டால் அடுத்த தலைமுறை தான் பயன்பெறுகிறது. நீ பனைமறை போல உறுதியாக நிற்கிற மரமாக, நீ காலதாமதமானாலும் உறுதியாக இருக்கிற மரமாக நீ இரு, அதுவே பெரிய வரம் தான். அஜய் இந்த படத்தை இயக்கிறாங்கிறது எனக்கு மகிழ்ச்சி. அதுவும் என்னுடைய நெருக்கமான உறவுகள் எல்லாம் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். அதில் என்னுடைய தம்பி செழியன், அஜயை போல அவன் சிறந்த ஒரு எழுத்தாளன், படைப்பாளி, ஓவியன். அவன் கையெழுத்துக்கு முன்பு அச்சு கூட தோற்று போகும், அவ்வளவு அழகாக கையெழுத்து இருக்கும். என் உடன் பிறந்தவன். நாங்கள் ஒரு வீட்டில் வாழ்ந்தோம் என்பதில் ஒரு கூட்டில் வாழ்ந்தோம் என்றுதான் சொல்லணும். இசையை முறையாக பயின்றவர். என் தம்பி மிஸ்கினும் இசை கற்றவர். எல்லா துறைகளிலும் ஒருவன் ஆற்றல். சிலருக்கு அது தெரியும், இது கொஞ்சம் தெரியும், இது கொஞ்சம் தெரியுங்கிறதில்ல, ஆழ தெரியும், ஆய்ந்து அறிவு அறிந்தவர் என்பது ரொம்ப அரிது. அதில் என் தம்பி செழியன் மிகச்சிறந்த ஒரு கலைஞன். அதான் கலைஞன்னா முழுமையான கலைஞன். எந்த துறையை எடுத்தாலும் இசை வாசிப்பார், பாடுவார், கவிதை எழுதுவார், சிறுகதை எழுதுவார், கட்டுரை எழுதுவார், அழகாக ஒளிப்படம் எடுப்பார். இப்போது திரைப்படத்திற்கு ஒளிப்பதிவாளராக மாறியிருக்கிறார். என் மண்ணை சார்ந்த ஒரே நிலத்தின் மண்ணின் மக்கள் நானும் என் தம்பி பேரரசு எல்லாரும். அப்போ அங்கிருந்து வந்து என் வீட்டில் தான் இருந்து நாங்கள் அவர் ஒளிப்பதிவாக ஒளிப்பதிவு மேதை பி சி ஸ்ரீராமிட்ட பணியாற்றி வந்தார். அப்போது என் தம்பி படம் எடுத்துக்கொண்டிருந்தேன். என் வீட்டிலிருந்து தான் அங்கே அவர்கிட்ட பயிற்சிக்கு போவார். அப்போ என்னுடைய அருமை சகோதரர் பாலு எனக்கு ஒளிப்பதிவு செய்து கொண்டிருந்தார். அவர் வேறு படம் வந்தோன்னு போயிட்டார். பாதிக்கு மேலே என்னுடைய தம்பி செழியனை வச்சு தான் தம்பி படத்தை எடுத்து முடித்தேன். அது குறிப்பாக பாடல் காட்சி, உச்சகட்ட காட்சி எல்லாம் அவர் தான் செய்தார் அந்த படத்தில். காலதாமதம்ங்கிறதே அவர்கிட்ட இருக்காது. பதிவை நீங்கள் காட்சியை சொல்லி முடிக்கிறதா நான் தயாராக இருக்கேன், வர சொல்லுங்கள், எடுத்துருவோன்னு எடுத்துருவாப்புல. அது அப்படி ஒரு வேகமான ஒரு படைப்பாளி, சிறந்த கலைஞன். அவர் சிறந்த படைப்பாளி என்பதற்கு அவர் எடுத்து விருது பெற்ற டூலெட் படமே உங்களுக்கு சான்று. இன்னும் சிறந்த படைப்புகளை தர காத்திருக்கிற ஒரு படைப்பாளியினுடைய தம்பி. அவன் ஒரு மேதை, இவன் ஒரு மேதை. எப்படி ஆளுகெல்லாம் சேர்ந்து இந்த படத்தை ஒரு படத்தொகுப்பாளர் ஸ்ரீ பிரசாத் ஒரு மேதை, கலை இயக்குனர் லால்குடி ilayaraja ஒரு மேதை. சில மேதைகளினுடைய படைப்பாக இருக்குது. என்னுடைய தம்பி இருக்கான், சிங்கம் பிள்ளையார் நடிச்சிருக்கிறாரு.
என்னை வந்து எங்கள் ஐயா சொக்கலிங்கம் இருக்கார், மன இது இதய நோய் மருத்துவர், பெரிய நிபுணர், உங்களுக்கு தெரியும். அவர் ஜப்பானுக்கு போயிட்டு அங்கே போய் நூறு வயது வாழ்வது எப்படி என்று நிறைய பேரை அரங்கத்தில் உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கும்போது எல்லாம் சிரிச்சிருக்காங்க. ஏன் சிரிக்கிறீங்கன்னு, எங்கள் எல்லாருக்கும் நூற்றி பத்து வயசாயிருச்சு, நீங்கள் நூறு வயசு வாழ்றதுக்கு தான் மருத்துவம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு. அது எப்படின்னு கேட்டோடனே, எப்படி உங்களால் இவ்வளோ உற்சாகமாக நூற்றி பத்து வயசு வரைக்கும் வாழ முடியுதுன்னா, முதலில் எங்களுடைய மொழி, அவர் சொன்னது எங்களுடைய மொழி, அதுக்கப்புறம் எங்களுடைய இயற்கை, இயற்கையை நேசித்து இயற்கையின் பிள்ளைகளாக நாங்கள் வாழ்வது ரெண்டு, மூணாவது மன மகிழ்ச்சி அப்படின்னு. என்னை சந்திக்கும் போதெல்லாம் நீ உன்னுடைய நூறாவது வயதில் தான் என்னிடத்தில் மருத்துவத்துக்கு வர வேண்டும் என்று எனக்கு அறிவுறுத்துவார். அவர் என்னிடத்தில் ஒன்று சொன்னார், சீமான் உன்கிட்ட எல்லாருக்கும் உன்னுடைய பேச்சு கேட்டு தான் நானே உற்சாகம் அடைந்துக்கிறேன், உன்கிட்ட மொழி இருக்குது, என்கிட்ட மொழி இருக்குது, உன்கிட்ட இயற்கை இருக்குது, என்கிட்ட இருக்குது, ஆனால் நீ மகிழ்ச்சியை மட்டும் வச்சுக்கணும், அது சாத்தியப்படும் நினைக்கிறீங்களான்னு நான் கேட்டேன். அவர் சொன்னார், அந்த மகிழ்ச்சி தான் ரொம்ப முக்கியம்டா உனக்கு அப்படின்ட்டு. அப்போ அது அந்த மகிழ்ச்சி எனக்கு வேணும்னா ஒரே ஒரு ஆள் தான் எனக்கு உலகத்தில் வேணும், அது என் தம்பி சிங்கம்புலி மட்டும் என் பக்கத்தில் இருந்தால் போதும். அவன் இருந்தான்னா நீங்கள் எந்த நோய் எந்த நோயும் வராது உங்களுக்கு. அப்படி ஒரு ஆள். விண்ணூர்தி நிலையத்தில் மதுரையில் நான் அவனும், நான் தனியாக அவன்கிட்ட எப்பவும் சிக்கிறது இல்லை, நாங்கள் ஒரு கூட்டமாக தான் சிக்குவோம். அது குறிப்பாக நானே என் தம்பி பாலாவும் தான் சிக்குவோம். அன்னைக்கு தனியாக விண்ணூர்தி நிலையத்தில் மாட்டிக்கிட்டேன். எல்லாரும் தூரம் இருப்பாங்க, நான் வருவாங்க, படம் எடுப்பாங்க, நான் இருப்பேன். இவன் பேச ஆரம்பித்தா நான் கண்ணு கலங்கி கண்ணீர் கொட்டு சிரித்து உருள்ற, இங்கே சாயிரேன் அங்கே சாயிரேன், மொத்த விண்ணூர்தி நிலைமை என்னையே பார்க்குது, யார் என்னடா ஆச்சு, என்ன பண்ணுறாரு இவர் அப்படின்ட்டு. அவ்வளவு நகைச்சுவையாக பேசக்கூடியவன். அவன்கிட்ட அவனோடு அவன் அருகில் இருந்தாலே பசியும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அப்படி ஒரு கலைஞன் அவன். அவனெல்லாம் பங்கேற்றிருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமை. புதிதாக அறிமுகமாகியிருக்கிற தம்பி ஸ்ரீராம் கார்த்திக், கிரீசா, அந்த கிரீசா குரூப், அவங்கெல்லாம் அவங்க படம் நான் பார்த்துருக்கேன், ரொம்ப அருமையாக நடிப்பாங்க. அவங்க எல்லோரும் சேர்ந்து இந்த படத்தை படைத்திருப்பது ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் இங்கே நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற அண்ணன் ஆர் வி உதயகுமார், என் தம்பி ஏ எல் விஜய், நிறைய பேர் பெருமைமிக்க கலைஞர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அதில் என் தம்பி மீரா கதிரவன், அவனுக்கு ஒரு படம் எடுத்திருக்கான், வெளியீட்டுக்கு காத்திருக்கிறது. இந்த நிலத்தை இதுவரை யாரும் பதிவு செய்யாத ஒரு காதல் கதையை பதிவு செய்திருக்கிறான். அது விரைவில் வர இருக்கிறது. அதுக்கப்புறம் நம்மளுடைய பெருமதிப்பிற்குரிய ஐயா காவல்துறை உயர் அதிகாரி தினகரன் அவர்கள், அவருடைய உடல் ஒழுங்கை போல அவர் பேச்சும் அவ்வளவு அழகாக ஒழுங்காக அமைந்திருந்தது. ஏன்னா அவர் சட்டம் ஒழுங்கு இல்லையா, அதனால் எல்லாமே ஒழுங்காக இருக்கணும். இவ்வளவு நேரம் அவருடைய நேரத்தை நம்மோடு செலவிட்டிருப்பது, என்னுடைய நேரத்தை செலவிட விடுங்கள். ஏன்னால் இது என்னுடைய பேரன்பு, திரை திரையுலகங்கிறது என்னுடைய பேரன்பு. இப்போ நான் செய்துக்கிட்டு இருக்கிறது இது ஒரு வம்பு, அதில் செய்துக்கிட்டு இருக்கிறேன் அந்த வேலையை. இப்போ எல்லாத்துக்கும் மேலே எங்கள் அப்பா கங்கை அமரன் அவங்க தான் இங்கே மிகுந்த பெருமைக்குரியவர்கள். சில இது எங்கள் அப்பா வந்து நம்ப முடியாத ஒரு ஆளுமைன்னு இருக்கும். இவராது அப்படின்னு கேட்பாங்கல்ல, அப்படிப்பட்ட ஆள் அவர். நீங்கள் வாழ்வே மாயம்னு ஒரு திரைப்படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு எங்கள் இசையமைப்பாளர் பேரை மட்டும் பார்க்காம நீங்கள் பார்த்தீங்கன்னா யாருமே இவர் தான் இசையமைச்சிருப்பாருன்னு இந்த திரையரங்குகளில் யாரும் சொல்ல மாட்டீங்க. மிகச்சிறந்த இசையை வந்து வழங்கியிருப்பாங்க. அது அந்த இசையை வந்து அந்த பாடலை வந்து நாங்கள் படிக்கும்போது என்னுடைய நண்பர்கள்லாம் அதை பாட்டு போட்டியில் பாடுவாங்க. வந்தனம் அந்த பாட்டெல்லாம் பாடினா என்ன நினச்சி பார்க்க முடியாது. அந்த நீலவான ஓடையில் அந்த பாட்டெல்லாம் ஏ அப்பா. அப்புறம் வாழ்வே வாழ்வே மாயம் வந்து ஒரு தத்துவம், வாழ்க்கை தத்துவம். வாலி ஐயாவும் அப்பா ஜேசஸ் அந்த அந்த இணைவில் உச்சக்கட்ட காட்சியில பாட்டை போட்டு உட்கார வைக்க முடியும்னு ஒரு இசையமைப்பாளர் நிரூபிச்சிருக்காருன்னா யாராவது சொல்லுங்க. கிளைமாக்ஸ் சண்டை தானங்க எடுப்பீங்க, என்னப்பா சண்டை தானே எடுப்பீங்க நீங்க. அது அண்ணன் கமலஹாசன் மாதிரி ஒரு நடிகரை வச்சுக்கிட்டு மரண படுக்கையில படுத்திருக்கிற ஒருத்தனை வச்சு பாட்டை போட்டு படத்தை உட்கார வச்சிட முடியும்னா அது எங்க அப்பாவால் முடியும்னு காட்டியிருப்பாப்ல. அதெல்லாம் பெரிய பெரிய சாதனை தான். எல்லாரும் க உச்சக்கட்ட காட்சி வந்துருச்சு, அப்புறம் ரெண்டாவது இருந்து சண்டை ஆரம்பிச்சு அப்படி போய் அப்படி போய் பரபரப்பாகணும். படுத்துக்கிட்டு கையில் ஒரு கோப்பையை வச்சு வாழ்வே மாயம் நாடகம் விடும் நேரம்தான் உச்ச காட்சி. ஐயய்ய அதோட கதை அப்படி இருக்கும் படம். நீங்கள் வேணா எனக்காக ஒரு தடவை தொலைக்காட்சியில் போட்டால் தவறாமல் பாருங்க. அப்போ யார் கங்கை அமரன்னு உங்களுக்கு தெரியும். பாடல்கள்லாம் சில பாடல்கள்லாம் எழுதியிருப்பாங்க. நீங்கள் இதெல்லாம் கண்ணதாசன் எழுதியிருப்பார், இதெல்லாம் வாலி எழுதியிருப்பார், இதெல்லாம் புலமை பித்தன் எழுதியிருப்பாங்க. அதுக்கு மேலே ஒரு அப்பன் எழுதியிருப்பான், அதான் எங்கள் அப்பன் கங்கை அமரன். அவர் எப்படி எழுதியிருப்பார் நினைக்கிறீங்க? ஒன்றும் இல்லை. மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வா, சும்மா பேருக்கு பாவலர் வரதராசன் போட்டாங்க எங்க பெரிய ஒரு பேரை. ஆனால் எழுந்தது எங்கள் அப்பா சின்ன சின்ன சந்தங்கள்ல அப்படி மடக்கி எழுதக்கூடிய நீங்க தந்தன தந்தன தாளம் வரும் புது ராகம் வரும் அதில் சந்தன மல்லிகை வாசம் வரும். அப்பெல்லாம் நாங்கள் படிக்கும்போது என்ன சந்தன மல்லிகை எப்படிங்க வாசம் அதுல வரும் அப்படின்னா கேடுற அந்த பாட்டை கேட்டால் வரும்டா. என்னங்கப்பா என்ன நீங்க நீங்க இப்போ அப்போதைக்கு வந்து அப்போதைக்கு வந்து இந்த ஒரு ரசிக்கத்தக்க எல்லாரும் ஈர்க்கத்தக்க பாடல்கள் பாடி ஏன் இந்த மா மெல்லிசையும் எழுத முடியும், கவிதைத்தனமாகவும் எழுத முடியும். அந்த பகல் நிலவு படத்துல பூமாலையே இளந்தோல் சேரவா, நீங்க இளையராஜாங்கிற ஒருத்தரை அது அப்புறம் வருவோம், ஒவ்வொருத்தரா பேசி வருவோம். அந்த பாட்டை கேட்டீங்கன்னா அந்த எழுதுனதுல அவ்வளவு கவிதை தனம் இருக்கும். அந்த மாதிரி பாடல்களையெல்லாம் வந்து இவர் தான் எழுதியிருப்பாரா அப்படின்னு நினைப்பீங்க நீங்கள். அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி. நீங்கள் கரகாட்டக்காரன், கங்கை அமரனா கரகாட்டக்காரன் படம் எவனமோ நடிகர் நடித்து பார்த்தான், ஒரு வருஷம் ஓடுது ஒரு படம் அப்படின்னா எப்படி பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி நம்ம கூட வந்து அமர்ந்திருக்கிறாங்கன்னா, அது முத முதலாக நாங்கள்லாம் பயணங்கள் முடிவதில்லை அதான் நான் நினைக்கிறேன். அதில் வந்து அப்புறம் வாய்ப்பு கேட்டு வர்ற இடத்துல இவர் தான் கங்கை அமரன் சொல்கிறாங்க. அவர் அந்த மோகனை கூட்டிகிட்டு வந்து அறிமுகப்படுத்துவாங்க. அதில் அப்படி அளப்பெரிய சாதனைகளை செய்த மேதைகள் நம்மோடு சாதாரணமாக உட்கார்ந்திருக்கிறார்கள்ங்கிறதுனாலேயே, அதாவது தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவாக கிடைக்கிறதுனாலே மனிதன் அதை மதிக்கிறது இல்லை, பூமி தன காலுக்கு கீழே மிதிபடுறதுனாலே இந்த மனுஷ இதை மதிக்கிறது இல்லைங்கிற மாதிரி நம்ம பக்கத்து இருக்கையில் உட்கார்ந்து இருந்ததுனாலே இந்த மகத்தான கலைஞர்களின் மதிப்பு நமக்கு தெரியறதில்லை. அதுதான் இங்கே இருக்கிற சிக்கல். மாபெரும் மேதைகள் படைப்பாளிகள் நம்மோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதில் ஒருவர் என்னுடைய அப்பா, அது கங்கை அமரன் அவர்கள், அண்ணன் ஆர் வி உதயகுமார். அவருடைய படங்களெல்லாம் நீங்கள் கிழக்கு வாசல், பொன்னுமணி, சின்ன கவுண்டரு, எஜமான் படங்கள்லாம் பார்த்தா திரையில் ஒரு கவிதை தான், திரையில் ஒரு கவிதை. அதில் வந்து பொன்னுமணியில் அன்பை சுமந்து சுமந்து மொத்த பாட்டை படத்தையும் அந்த ரெண்டு ரெண்டரை நிமிஷம் பாடலில் கொண்டு வந்திருப்பாங்க. அப்பா இளையராஜாவும் அண்ணன் ஆர் வி உதயகுமார் அவ்வளோ பெரிய படைப்பாளிகள். என் தம்பி பேரரசுலாம் வணிகத்தை குவிச்சு கொடுத்த ஒரு ஒரு படைப்பாளி. எல்லாரும் எல்லா மேதைகளும் இங்கே இருக்கிறாங்க. இந்த விழாவிலே எனக்கு மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியுமா இருக்கிற ஒரு பெரியது என்னுடைய தாய். ரொம்ப நாளாக நானும் என்னுடைய கையிலும் எங்கள் அம்மாவை தேடிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு பொங்கலுக்கு எடுத்த புடவை இன்னும் அப்படியே இருக்குது. அம்மாவை காணாம் காணோம்னு எந்த பயல்கிட்ட கேட்டாலும் அம்மா அங்கே இருக்காங்க. இதெல்லாம் இந்த பயலுக்கு தெரிஞ்சிருக்கு, இவன் சொல்லவே இல்லை. இன்றைக்கி வந்து எங்கள் அம்மாவை இந்த விழாவில் தேடி கண்டுபிடிச்சி எனக்கு கொடுத்த இந்த நிகழ்ச்சியாளர்கள், குறிப்பாக அஜய்க்கு என்னுடைய அன்பும் நன்றியும். என்னுடைய தாய் அகிலா, என்னுடைய அப்பா பாலுமகேந்திரா. பாலுமகேந்திராவை சொல்லணும்னா உலகம் எவ்வளோ வேணாலும் புகழும். நானும் என் தலைவனும் தமிழீழ மண்ணில் பேசி கொண்டிருக்கும்போது திரைத்துறை பற்றிய பேச்சு வந்தது. அப்போ அந்த நேரத்தில் போர் சூழல் தான், போர் தான். ஆனாலும் அந்த தலைவன் அவன் தன்னுடைய இனத்தின் பண்பான கலையை போற்றுவது, கலைஞர்களை போற்றுவது, விருந்து போற்று விருந்து உபசரிப்பது, அதில் சின்ன குறையும் இல்லை. இப்போ நாங்கள் மரண வீட்டிலேயே வந்தாலும் காப்பி குடிப்போம், வந்து தேநீர் கொடுப்போம், குடிச்சு போகும்போது சாப்பிட்டு போங்கன்னு தான் சொல்லுவோம். சாவுக்கு வந்தவனே சாப்பிட்டு போங்கன்னு சொல்ல பரம்பரை நாங்கள். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது திரைத்துறை பற்றி பேச்சு வரும்போது எல்லா படைப்பாளிகளையும் பேசி வந்தபோது என்னிட்ட கேட்குறாங்க, எல்லாரும் தான் கதை வசனம் எழுதி படம் எடுக்கிறீங்க, ஏன் பாலுமகேந்திரா மாதிரி உங்களால் எடுக்க முடியல அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா ஏன்னா வந்து அவர் படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவையற்ற ஒரு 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 உரையாடல், ஒரு காட்சி, ஒரு பதிவு எதுவுமே இருக்காது. அப்படி ஒரு ஒரு படைப்பாளி. அவர் ரொம்ப பேசிட்டே இருந்தார். அப்போ பக்கத்துல இருந்து எங்கள் அண்ணன் பொட்டம்மான் வந்து நீ கண்டுக்காத, அது ஊர் பாசம், ஊர் பாசத்தில் புகழ்றாரா கண்டுக்காதேன்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு படைப்பாளி எப்படியாவது அந்த நாட்டுக்கு தன்னை என் அப்பாவை கொண்டு போயிடணுன்ட்டு பெருமுயற்சி எடுத்தார். நான் வந்து எங்கள் அப்பாட்ட பேசினேன், எனக்கு கடவு சீட்டு இல்லையடான்னாரு. இந்த அம்மாவை எப்படிடா கூட்டிகிட்டு போகிறேன், நான் உன்னை படகால அனுப்பிடுறேன், அதுக்கு தான் ஏற்பாடு பண்ணேன். இப்போ சொல்லலாம்ல, ஒன்றும் இல்லை, படகால அனுப்பிடுறேன், நான் அம்மாவை என்னடா நான் செய்யறது, நீ அம்மாவையும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு நான் சொன்னேன். நான் நான் பத்திரமா வச்சுக்கிறேன், அவரை மட்டும் எனக்கு அனுப்பிடு அப்படின்னாப்புல. பெருமுயற்சி எடுத்தேன், அது சரியாக வரல. அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி நீங்கள் அறிஞ்சுக்கிறணும். தமிழ் திரை உலகில், இந்த தென்னிந்திய திரை உலகில் உலகில் தலை சிறந்த படைப்பாளிகள் எடுத்தீங்கன்னா பரதன், மணிரத்னம், ஏ மகேந்திரன், இப்படிப்பட்ட படைப்பாளிகள்லாம் எடுத்தீங்கன்னா எல்லா படைப்பாளிகளின் முதல் ஒளிப்பதிவாளர் என்னுடைய அப்பா பாலுமகேந்திரா தான். அவர்கிட்ட இருந்து தான் இவங்க எப்படி உரையாடல் எழுதுவது, எப்படி காட்சி வைப்பது, நகர்த்துவது, எந்த இடத்தில் எப்படி காட்சி நகர்ந்தது எதுவுமே தெரியாது. அதை அவ்வளவு அழகாக அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டாங்க. அதே மாதிரி இந்த எல்லா படைப்பாளிகளுக்கும் முதல் படத்தில் இல்லை, எல்லா படத்துக்கும் இசையமைச்சது எங்கள் அப்பா ilayaraja தான். அப்படி ஒரு இது இங்கே விழாவின் நாயகரை பற்றி நம்ம சொல்லணும். நாங்கள் வந்து இங்கே எல்லாரும் பேசிட்டாங்க, நீங்கள் சிம்பனி செல்வன் கொடுத்து கொடுத்துருக்கிறீங்க, அது ஒன்றும் அவருக்கு ஒன்றும் பெருமை இல்லை. அவர் தனியாக ஒன்றும் சிம்பனி இசைக்க வேண்டியதில்லை. அவருடைய ஒவ்வொரு பாடல்களினுடைய இசை கோர்ப்புமே மொத்தமாகவே சிம்பனி தான். உங்களுக்கு ஐயம் இருந்தால் தளபதி படத்தில் வரல சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி, அந்த பாட்டை நீங்கள் வரிகள் எடுத்துக்கிட்டு அவர் இசை கோர்த்து அந்த இசையை தொடங்கி ஒவ்வொரு இடத்துலையும் போகிறத தனியாக கண்ணை மூடி கேட்டிங்கன்னா அதுக்கு பேர் தான் சிம்பனி. அதனால் அவர் செல்வன் இல்லை, நாங்கள் சொல்கிறோம் இசை ஞானியும் இல்லை, அவர் இசை இறைவன் தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் இறைவனா என்னென்னா, நீங்கள் ஒரு நகைச்சுவை படம் எடுக்க வருவீங்க, அதுக்கு ஒரு இசையமைப்பாளர், சிலது இந்த திருள் படம்பாங்க, அதெல்லாமே சொல்லுவாங்க, அடிக்கடி படம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இசை. இதுக்கு இந்த படத்துக்கு இவர் தான் இசையமைச்சா சரியாக இருக்கும். இந்த படத்துக்கு நீங்கள் எங்கள் அப்பா மணிவண்ணன் எடுக்கிற குவா குவா படத்துக்கும் எடுப்பார், விடிஞ்சா கல்யாணத்துக்கு இசையமைப்பார், நூறாவது நாளுக்கு இசையமைப்பார், அதே மாதிரி கோபுரங்கள் சாய்வதற்கும் இசையமைப்பார். ரெண்டு எல்லாம் ஒரே இசையமைப்பாளர்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஏன் இறைவன்? இறைவன்ட்ட என்ன கேட்டாலும் கொடுப்பாரு. அவன் நல்லா வந்தாலும் வாழ்த்துவார், கெட்ட வந்தாலும் வாழ்த்துவார், குழந்தைக்கும் வாழ்த்து, பெரியவங்களுக்கும் வாழ்த்து, எல்லாருக்கும் வாழ்த்து, உயிரோடு இருக்கவனுக்கும் வாழ்த்து, செத்தவனுக்கும் வாழ்த்து, எல்லாருக்கும் வாழ்த்து.
அது ஒரு அது ஒரு அதனால தான் அது இசை இறைவன். அது ஒன்று ஒன்று அதில் அதுக்கு கீழே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அது அவரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சின்ன பிள்ளைய படம் பார்க்க போகும்போது அப்போ நான் இந்த நான் வாழ வைப்பேன்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் பார்த்துட்டு பார்க்குறோம். அப்படியே எங்கள் ஊரில் பார்க்கும்போது இசை இளையராஜாங்கும்போது மொத்த பேரும் கைதட்டினா அன்னைக்கு தான் பார்த்தேன். கதாநாயகனுக்கு விழாத கைதட்டு ஒரு இசையமைப்பாளர் பேருக்கு விழுகுதுன்னா அந்த மாதிரி ஒரு பெயர் இசையமைப்பாளர் பேர் போடும்போது தமிழ் திரையுலகில் கரவொலி எழுந்ததென்றால் அது இந்த நாட்டில் வரலாறு. இளையராஜா என்கிற ஒரு இசை மேதைக்கு தான் அது விழுந்திருக்கு. இளையராஜான்னு பேர் போட்டால் கைதட்டினான். அதான் எங்கள் அண்ணன் அரவிந்தகுமார் சொன்னார், ஒரு பேரை போட்டால் வியாபாரம் ஆயிரும். எடுத்தோடனே கதாநாயகன் பேரை தான் போடுவாங்க. ஆனால் இளையராஜாவின் இசையில்னு போடப்பட்டது அவர் வருகைக்கு பிறகுதான். அதை நான் உணர்ந்த தருணங்கள் நிறைய இருக்குது. அதை நிறைய பேசியிருக்கேன், நேரம் குறைவாக இருக்குது. ஆனால் ஒன்று ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். எங்கள் அப்பா என்னுடைய அன்பு தம்பி மு களஞ்சியம் அவர்கள் இயக்கி எடுத்த படம் பூமணின்னு ஒரு க ஒரு படம். அந்த படம் வந்து கோயம்பேடு ரோகிணியில் திரையிட்டு இருந்தாங்க. நான் அப்போ கட்சி கட்சியில் ஆரம்பிக்கல, அப்போ திரைத்துறையில் தான் இருக்கும். நாங்கள்லாம் போய் நண்பர்களோடு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். பார்த்துட்டு இருக்கும்போது படம் ஓடுது. அதில் அண்ணன் முரளி, எங்கள் அப்பா மணிவண்ணன் இதெல்லாம் நடிச்சிருந்தாங்க, தேவையானெல்லாம் நடிச்சிருந்தாங்க. ஒளிப்பதிவுலாம் நல்லா இருந்தது. அப்போ படம் வரும்போது படம் போயிட்டு காட்சியெல்லாம் போயிட்டுருக்கு. அதில் முரளி அண்ணா வந்து தேவயானி திருமணம் செஞ்சுட்டு ஒரு இதில் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை. அப்போ வண்டியில் கூட்டிகிட்டு வர மாதிரி வண்டியில் வண்டியில் காட்சி பதிவாகிறது எப்படி இருக்குது அப்படின்னா, பெரிய ஆடம்பரமான பின்புல மாற்றங்கள் இல்லை, நடன அசைவுகள் இல்லை, ஒன்றும் இல்லை. வண்டி ஒரு ஒரு வண்டி மா வண்டியில் உட்கார வச்சுட்டு கதாநாயகி உட்கார வச்சுட்டு கதாநாயகன் பாட்டு பாடிட்டு வர்றாரு, அவ்வளோதான். தத்தளிக்கும் ஒத்த கிளி தாவுதடி வெட்டு கிளி, அது நெஞ்ச துவைக்கவும் செய்யும், நெஞ்சுக்குள்ள வைக்கிற ராகம் இது. நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த பாட்டு ஒண்ணுமில்லை, அந்த வண்டி இங்கிட்ட இங்கிட்டும் போகுது. பாட்டை முடிச்சு நிறுத்தின உடனே மொத்த திரையரங்க இருந்துச்சு. இன்னும் ஒரு முறை போடுறா, ஒன்ஸ் மோர் நான் பாருங்க. அன்னைக்குதான் இந்த இசையின் ஆக்கிரமிப்பு, இசையின் ஈர்ப்பு. ஏன்னா அவன் சொல்றான், இசையால் அடைய முடியாத இசையால் அடைய முடியாத இன்பமும் இல்லை, இசையால் துடைக்க முடியாத துன்பமும் இல்லைங்கிறான். எல்லா நோய்க்கும் ஒரு அருமருந்து இருக்குதுன்னா அது இசைதான். அந்த மருந்தை இந்த மண்ணுக்கு தந்த மகத்தான மருத்துவம் தான் எங்க அப்பா இளையராஜா. அது இந்த மனநல மருத்துவர் அவர் தயாரித்த படத்துல எல்லாத்திற்கும் குணநல மருத்துவராக இருக்கிற எங்க அப்பா இளையராஜா இசையமைச்சிருப்பது மிகப்பெரிய இது. சிறந்த படைப்பாளிகள். குறிப்பா என் தம்பி செழியனின் ஒளிப்பதிவு, அது இன்னொரு தடவை பாலுமகேந்திரா அப்பா போய் ஊட்டிய படம் எடுத்த மாதிரியே நான் உணர்ந்தேன். அவ்வளவு சிறப்பாக வந்திருக்குது. இசை அது சொல்ல வேண்டியதில்லை, பாடல்களை நல்லா எங்கள் அப்பா இசையமைச்சுப்பாருன்னு சொல்ல வேண்டியதில்லை. அவருடைய பங்களிப்பு இன்னும் வந்து அதயன் பாலாவுடைய மகன் வந்து படம் எடுத்தாலும் அன்னைக்கு என்ன ரச-, தே-, ரசனை தேவை இருக்கோ அதுக்கு இசையமைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர். அப்படிப்பட்ட மேதைகள் எல்லாம் இணைந்து இந்த படத்தில் பங்காற்றியிருப்பது எனக்கு பெரிய மன நிறைவு தருது, நம்பிக்கை தருது. படம் மிகச்சிறந்த வெற்றியடையும். என்னுடைய உள்ளன்பு நிறைந்த வாழ்த்துக்கள். இங்கே பங்கேற்று எல்லோருக்கும், பங்கேற்றிருக்கிற எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். பங்கேற்று பேசி சென்ற என்னுடைய தம்பி மிஸ்கின் அவர்களுக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். இந்த படத்திலே பங்கேற்று உழைத்த பெயர் சொல்லப்படாத என்னுடைய அத்தனை கலைஞர்களுக்கும் என்னுடைய அன்பும், குறிப்பாக மக்கள் தொடர்பாளர் என் ஆருயிர் இளவல் நிகில் முருகன் அவர்களுக்கு என்னுடைய அன்பும் வணக்கமும் வாழ்த்துக்களும். அம், தம்பி முனிஷ்காந்த் அவர்களுக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த பாடல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்று சிறப்பித்த என் உயிருக்கு மேலான என் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். பொறுத்து கொண்டு திரையரங்கில் அனுமதி தந்த கமலா திரையரங்க உரிமையாளர்களுக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும். வணக்கம்.